கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
மாண்புறு மகளிர் வாழ்க எனும் தலைப்பில் எழுதிய என் விருத்த கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மாண்புறு மகளிர் வாழ்க. உலக மகளிர் தினமென்று மார்ச் 8 என்றாலும் உளம் உவந்து முன்னதாக வாழ்த்திடவே நன்கு தமிழருவி வானொலிதாம் தந்ததுவாம் தலைப்பு அமிழ்தாக மாண்புறு மகளிர் வாழ்க என்று. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்தல் வேண்டும் மங்களமாய் மொழிந்திட்டார் கவிமணியார் தேசிக விநாயகம் பிள்ளை. நன்று. மென்மையோடு வன்மையுமே கொண்டவளாம் பெண்மை உண்மை என உண்மையுமே உண்மையாய் உரைக்கும். அகத்தினையே உள்ளம் இல்லம் அகத்தினையே அமைதியாக்கும் அரசி என்று சொல்வார். வகை தொகையாய் வளமோடு நலமாக வைப்பால் ஜகத்தினையே செதுக்க வந்த சிற்பி என்று சொல்வார். இகபரத்தில் மாண்புறும் மகளிர் வாழ்க சொல்வார். செயற்கரிய செயலுந்தான் செய்திடுவாள் மங்கை, சிந்தையிலே அன்பேதான் கொண்டிருக்கும் நங்கை, குடும்பத்தின் தூணாக தாங்கி என்றும் நிற்பாள், இடுக்கந்தான் வாராமல் இன்னமுதாய் காப்பாள். இல்லறத்தின் இலக்கணமாய் இருக்கின்ற இல்லால் நல்லறத்தின் பாதையைத்தான் நல்கின்ற நல்லாள், குடும்பத்தின் வேறாக காக்கின்ற கண்ணால் தடுமாற்றம் தடமாற்றம் இல்லாமல் வைப்பாள். தடுமாற்றம் தடமாற்றம் இல்லாமல் வைப்பாள். தேனாக இனித்திடுவாள் முறையாக இருந்தால், தேனாக இனித்திடுவாள் முறையாக இருந்தால், தேலாக கொட்டிடுவாள், தேலாக கொட்டிடுவாள் முறை தவறி நடந்தால். ஊனாக உயிராக உறவாக இருப்பாள், ஊனாக உயிராக உறவாக இருப்பாள், உள்ளன்பாய் உள்ளோர்கள் உள்ளவரை என்றும் புதுமை பெண்ணை போற்றிடுவோம் என்று சொல்வார். பதுமையாக தலையாட்ட வைத்திடுவார் பாரில். சொல்லொன்றாய் செயல்வேறாய் உள்ளோரும் உண்டு. இல்லத்தின் விளக்கென்று உணர்ந்திட்டால் நன்று. தன்னில்தான் தன்னைத்தான் எண்ணித்தான் பாரில் எண்ணம்தான் எடுத்துத்தான் தெளிவாக சொல்லும். உன்னில்தான் உணர்த்திட்ட உணர்வைத்தான் உணர்ந்து பெண்ணைத்தான் வாழ்கவென்று போற்றிடுவேர் என்றும். அவள் தாரந்தானே தரக்குறவாய் நடத்தாதீர், அவள் தாரந்தானே தரக்குறவாய் நடத்தாதீர், நடத்திட்டால் அவள் தாரந்தான், அவள் தாரந்தான் அவதாரம் எடுத்தால், அவதாரம் எடுத்தால் எடுத்திட்டால் புவி தாளாது என்பதை புரிந்துணர்ந்து செயல்படுவீர். புவியில் மாண்புறு மகளிர் வாழ்க என்று போற்றிடுவீர். நிறைதரு நிம்மதி தரும் கருவறை தெய்வங்கள். உருபெறும் சிசுவின் நல் முகந்தனை பார்த்தவுடன் பெருவழி பெருமகிழ்வே பெரும்படி அமைந்திடுமாம். திருவருள் தாய்மையின் தூய்மையை போற்றிடுவோம். சக்தியின் வடிவே பெண்ணாம், சகலவுமாக இருப்பவளாம். சக்தி சக்தி என்றேதான் செகமும் சொல்லும் நன்றேதான். எங்கும் எதிலும் ஏற்றமாக பொங்கும் தமிழ் போல் விளங்குகின்ற, எங்கும் எதிலும் ஏற்றமாக பொங்கும் தமிழ் போல் விளங்குகின்ற சிங்கப் பெண்ணை போற்றிடுவோம், சிரம் வணங்கி வாழ்த்திடுவோம். மகளிர்களே, உன்னுள் இருக்கும் உன்னைத்தான் உணர்ந்து கொண்டு எழுவீரே. நன்றே விளையும் நன்மை என்றும் நலமும் வளமும் நல்கும்தான். ஒன்றி நன்கு செயல்படுவீர், ஒன்றும் நன்றும் உயர்வோடு மண்ணில் வாழி வாழியென்றே மாண்பாய் மகளிர் வாழியவே. மகளிரை போற்றுகின்ற வீடும் நாடும், மகளிரை போற்றுகின்ற வீடும் நாடும் என்றும் மகத்துவமாய் செழித்திடுமாம் பாரில் நன்கு. மகளிர் நாள் மார்ச் 8 என சொன்னாலும், மகளிர் நாள் மார்ச் 8 என சொன்னாலும் மகளிர் நாளாய் நாளும் வாழ்த்துவோமே, மகளிர் நாளாய் நாளும் வாழ்த்துவோமே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
யுகத்தினை செதுக்கும் சிற்பி, குடும்பத்தை தாங்கும் வேராய், தேனாக உயிராக உறவாக இருக்கும் இல்லத்தின் விளக்கு அவளே என்று அந்த அருமையான கவிதையோடு இணைந்த நல்ல சிந்தனைகளையும் தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இன்று மகளிர் தினத்தையொட்டி மாண்புடை மகளிர் என்ற தலைப்பிலே கவிதை களம் இடம்.